முன்னூற்றி பதினஞ்சாவது Pathigam திருக்கருவூர் ஆனிலை. பசுபதீச்சரம்னு பேரு இந்த சுவாமிக்கு, பசுபதீஸ்வரர்னு பேர். Karur சோழர்களுடைய தலைநகரங்கள்ல அஞ்சு தலைநகரம் உண்டு. இந்த அஞ்சுல ஒன்று இந்த Karur. கரூரில் யாரெல்லாம் வாழ்கிறாங்களோ அவங்கெல்லாம் புண்ணியவான்கள்னு சொல்லுவார்கள். வாழ்க்கையில் எல்லாமே இழந்தவங்க கரூரில் போய் குடிபெயர்ந்தால் ஓங்கி வளருவாங்க. சோழ மகாராஜா ஒரே ஊரை ஆண்டாலும் தமக்கு தலைநகராக வச்சிருக்கிற ஒரே ஊர் Karur. கருவூர்னு ஏன் வந்தது? இந்த ஊருக்கு போனால் நம்ம தாய் வயிற்றில் கருவாக பிறக்க மாட்டோம், அதனால கருவூர்னு பேர். இந்த ஊருக்கு போய் இந்த ப இந்த பெருமானை பார்த்தா அலங்காரவல்லி அம்மையுடனமர், சவுந்தரநாயகியுடனமர், பசுபதீஸ்வர பெருமான், ஊன் நிலை போக்கும் ஆனிலை அப்பர், காமதேனு வழிபட்ட தலம், பட்டி வழிபட்ட தலம், பசுவந்து வழிபட்ட தலம் இந்த பசுபதீஸ்வரம் ஆனிலை அப்பர். இந்த ஊன் நிலை போகணும்னா Karur போய் ஆனிலையப்பரை வழிபட வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆனிலையப்பரை கும்பிடணும். இந்த ஊரில் தான் ரெண்டு பெருமக்கள் வாழ்ந்தார்கள். ஒருவர் எம்பிரான் எறிபத்த நாயனார், ஒருவர் புகழ்ச்சோழ மாமன்னர். இந்த ரெண்டு பெருமக்களும் வாழ்ந்த பதி Karur. புரட்டாசி மாதம் ஒரு புண்ணிய திருநாளில் புகழ்ச்சோழ மாமன்னர், இவர் தான் சோழ மகாராஜா, நாயன்மார்லையும் இருக்கிறார், சோழ நாட்டை ஆள்றார், ஒரே ஒரு ஆண்டு கொண்டிருக்கிறார். கரூர்ல தங்க குடத்துல பட்டத்து யானை மேலே ஏற்றி தீர்த்தம் கொண்டு வரதுக்காக இந்த யானை சந்தனம் பூசிக்கொண்டு அந்த மாட வீதி வழியா ராஜ வீதி வழியா இந்த யானை வந்து கொண்டிருக்கிறது உரை கரூர்ல. இந்த யானையோட பாகன் அஞ்சு பேர், மேல் பாகன் ரெண்டு, குத்துப்பாகன் மூணு, மொத்தம் அஞ்சு பேர் ஒரு யானையை பாதுகாக்கக்கூடிய ஆள் இருக்கணும். இன்னைக்கு ஒருத்தன் தான் இருக்கிறான், அதனால தான் யானைக்கு மதம் பிடிச்சிருது. அஞ்சு பாகன், மேலே ரெண்டு பேர், கீழே மூணு பேர், அப்படியே பாதுகாப்போட பட்டத்து யானை அல்லவா, அப்படியே தங்க குடத்தை வைத்துக்கொண்டு மேலே வருது. இந்த ஊர்ல சிவகாமி ஆண்டார் அப்படிங்கிற ஒரு அடியவர் வாழ்ந்து வந்தார். மிகப்பெரிய மெய்த்தொண்டர், அண்டர்பிரான் சீரடியார், திருப்பள்ளித்தாமம்னு பேரு. இன்னைக்கு சாமிக்கு பூ போடுறது எப்படின்னு பெரிய புராணம் சொல்லுகிறது, முருகநாயனார் வரலாறு இல்லை. இந்த மெட்ராஸில் எல்லாம் ட்ரெயினில் போகிறவங்க தெரியும், இந்த சென்னைக்கு போகிறவங்க எலக்ட்ரிக் ட்ரெயினும் ஒரு ட்ரெயின் போகும் அடிக்கடி. இந்த வீட்டுக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இந்த ட்ரெயினில் தான் பூ வாங்குறது, காய்கறி வாங்குறதெல்லாம் வியாபாரம் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பொம்பளைங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பூவை வாங்கி அந்த ட்ரெயினில் அப்படி கீழே கொட்டி அப்படி கட்டுவாங்க. இந்த வர்றவங்கெல்லாம் வாங்கி ரெண்டு முழம் கொடு மூணு முழம் கொடுன்னு வாங்கிட்டு போய் வீட்டில் இருக்க சாமி போய் போடுவாங்க.
இந்த பூவை யார் வாங்கினா எங்கே போட்டால் இந்த அம்மா கீழே போட்டுரும், அது என்ன பண்ணுறது பேர் குற்றம்னு பேர், அனுசிதம்னு பேர். சிவபெருமானுக்கு பூ பறிக்கிற பொழுது நந்தவனத்தில் போய் பஞ்சாட்சரம் சொல்லி வாயில துணியை கட்டிட்டு திருநீர் பூசி குளித்து முழுகி வண்டு உண்பதற்கு முன்பதாகவே சென்று அந்த பூவை நகத்தினால பறித்து திருப்பள்ளித்தாமங்கிற குடலை பெட்டிக்கல அந்த குடலை பெட்டியும் உடம்புல தொடாமல் அதுக்கு ஒரு தடியை வச்சு அதை கோத்து தான் தோளில் வச்சு அந்த பூவை அதில் போட்டு கொண்டு வந்து திருப்பள்ளித்தாம மண்டபம்னு ஒன்று இருக்குது, பூ கட்டுற இடம். அந்த பூ கட்டுற இடத்துல கட்டி அதை கொண்டு போய் சுவாமிக்கு சாத்தணும்னு விதி சொல்லுகிறது. இன்னைக்கு அதெல்லாம் முடியுமாங்க? நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. நந்தவனமாவது இருக்குது பல கோயிலில், அதான் கும்பிடணும் ஒரு தடவை. நம்மளால் பூ பறிக்க முடியாது, பரவாயில்லை, நந்தவனத்தை பார்த்து கும்பிடணும். நந்தவனத்தில் ரெண்டு சொம்பு தண்ணியாவது விட்டு விட வேண்டும். நந்தவனத்தை பாதுகாக்கணும், கோமடத்தை பாதுகாக்கணும், பசுமடத்தை பாதுகாக்கணும், சிவாலயத்தை பாதுகாக்கணும். அதான் சொல்லுகிறது. இந்த சிவகாமி ஆண்டாங்கிற அடியவர் காலையில் எழுந்து அப்படி பூவெல்லாம் பறித்து அந்த குடலைப்பட்டியில் போட்டு ஓ நமசிவாயன்னு போனார். இந்த யானை எய்த்த மாதிரி வருது. பட்டத்து யானைனாவே ஒரு மதம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சும்மாவா பதவி பெற்று விட்டால் சும்மாவா இருக்கிறான்? நான் தலைவர், நான் செயலாளர், நான் இதுக்கே ராஜா, ஒரு காசுக்கும் பிரயோஜனம் கிடையாது. பெருமான் நினைச்சாருன்னா அடுத்த நிமிஷம் துவம்சமாக்கி விடுவார் எல்லாத்தையும். சங்கர சங்கர சம்போ நிற்க வச்சிருவார். அப்பேற்பட்ட கடவுள் சிவபெருமான். ஓட்ட ஆண்டைய கோடீஸ்வரன் ஆக்கிடுவார். கோடீஸ்வரனை கெட்டவனை சொல்றேன், கடவுளை மதிக்காம இருக்கான் பாருங்க, அவன் என்ன பண்ணுவாரு? சம்ப சங்கர சங்கர சம்போ உட்கார வச்சிருவார். அவங்ககிட்ட போய் ஆடவே முடியாது, அவங்ககிட்ட போய் வாலாட்டவே முடியாது. கருணை தெய்வம், ஆனால் ரொம்ப கடுமையான தெய்வமும் கூட கெட்டவர்களுக்கு. இப்போ இந்த யானை பார்த்தது, என்னை மதிக்காம இந்த சிவனடியார் வராரேன்னு பார்த்து இந்த யானைக்கு என்ன பண்ணுது, அந்த கையில இருந்த அந்த பூக்குடலையை தன்னுடைய துதிக்கையினால எடுத்து தரையில ஓங்கி அடிச்சு தம்முடைய காலினால போட்டு தேய்த்தது இந்த யானை. இவருக்கு இந்த சிவகாமி ஆண்டாருக்கு ஒன்றும் புரியல. களிற்றுருவை மத யானை போட்ட சிவதா சிவதா சிவதா, அப்பா கேட்கறது நாதியே இல்லையா? ஆங்களேப்பா, உனக்கு போட வேண்டிய இந்த பூவை இந்த யானை பறிச்சு கீழே போட்டு தேய்த்து விட்டதே ஆங்களேப்பா அப்படின்னு அந்த அம்மா கத்துறாங்க. அந்த அம்மா அந்த அந்த அடியார் சிவதா சிவதா சிவதான்னா பெருமானை காப்பாற்று காப்பாற்றுன்னு அர்த்தம்.
இப்போ யார் வரணும்? ஆனலைப்பரில் வரணும். ஆனலைப்பர் எங்கேயா வருவாரா? அடியார் மூலமாக வருவார். அந்த அடியார் வேற யாரும் இல்லை, இங்கே இருக்கிறாங்களே இவங்க தான் அந்த அடியார்கள், அருபா அருபான் மும்மை நாயன்மார்கள். இந்த பெருமக்கள் திருவடியை பிடிச்சிட்டா சிவபெருமான நேரடியாக போயிடலாம். அதனால தான் அவங்க பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்கிறோம் நம்மெல்லாம், பெரும் பாக்கியவாளர்கள். எறிபத்த தேவநாயனார் வந்தார். எறிபத்த நாயனார் கையில மழு கோடரியோட வந்தார். என்ன ஆயிற்று? அந்த அம்மாவை கேட்டார், அந்த அடியாரை கேட்டார், சிவகாமி ஆண்டார் அந்த அடியாரை, அப்பா இந்த யானை பெருமானுக்கு சாற்ற வேண்டிய திருப்பள்ளித்தாமத்தை பறித்து தேய்த்து அழித்து விட்டதுனார். ஆகான்னு கோபம் வந்தது. நேர மழுவை எடுத்தார். யானையினுடைய துதிக்கையை போய் ஓங்கி வெட்டினார். துதிக்கையை வெட்டினா யானை இறந்து போயிடும். யானையினுடைய அவயத்தை எதை வெட்டினாலும் பிழைச்சி விடும். ஆனால் துதிக்கையை மட்டும் அறுத்தோம்னா உடனே உயிரை விட்டுரும். இந்த துதிக்கையை போய் அறுத்தார். யானை அலறி கீழே விழுந்து சரிந்து விழுந்தது. யானையை வெட்டினா சும்மா இருக்கப்படாதா? இந்த மேலே என்ன ரெண்டு பேரும் யானை பாகன் அவனையும் கீழே இழுத்து அவன் கழுத்தை அறுத்து வெட்டினார். ரெண்டு பேரையும் வெட்டி சாச்சார். ரெண்டு. ஏன் தெரியுமா? இந்த யானையை தடுக்காம நிப்பாட்டுறதுக்காக. சிவக்குற்றம் பண்றது பாவம், சிவக்குற்றத்தை பண்றதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறதும் பாவம். கோயிலில் ஒருத்தர் உமிழ்ந்தாருன்னு வச்சுக்கோங்க, சிவாலயத்தில் யாராவது ஒருத்தர் உமிழ்ந்தாரோ எச்ச துப்பினாரோ ஐயா அப்படி கண்டிக்கணும். <laughs> செய்யுங்க. அப்புறம் என்ன அர்த்தம்? துப்புனவனுக்கு பத்து மடங்குன்னா இந்த பாத்திரம் சும்மா போனா பாருங்க அவனுக்கு நூறு மடங்கு பாவம். இன்றைக்கெல்லாம் பண்ண முடியுமாங்க? நீங்கள் சொல்லுவீங்க, ஏதாவது பெரிய தகராறு தாங்க வரும். அப்போ என்ன பண்ணணும்? கோயிலுக்கே போக முடியாது, ரொம்ப கஷ்டம். அதனால Thevaram படித்து வீட்டிலேயே நிம்மதியாக இருங்க. ஒவ்வொரு கோயிலையும் பண்ணுறதை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆக சிவாலயத்தில் Thevaram பாடி வீட்டில் உட்காந்து நிம்மதியாக சிவபூஜை பண்ணி Thevaram பாடுங்கள். வாய்ப்பு இருக்கும்போது இந்த மாதிரி புண்ணியமான கோயிலுக்கு வாங்க, இந்த மாதிரி புண்ணியமான கோயிலுக்கு வாங்க. அப்போ இந்த அஞ்சு பேரையும் வெட்டினார். அஞ்சு பேரையும் வெட்டிவிட்டார். இந்த விஷயம் ராஜாவுக்கு போச்சு. இந்த ராஜா யாரு? புகழ்ச்சோழ மாமன்னர், அவரும் நாயனார். பட்டத்து யானையையும் யானை பாகனை வெட்டியது யார் அப்படின்னு கேட்டார். கோபம் கொண்டு தம்முடைய உடைவாளை எடுத்துக்கொண்டு படையோட வந்தார். படையோட வந்தார். யார் என்னுடைய பட்டத்து யானை வெட்டியது? இவரை பார்த்தா ரத்த திருநீர் பூசி கையில மழுவோடு ரத்த கரையோடு நிற்கிறார், கோபத்தோடு நிற்கிறார். யாரு? எரிபத்தர். இவர் பார்க்கிறார், எப்பொருள் யார் யாய்வார் கேட்படும் அப்பொருள் மெய்பொருள் காண்பது. இவர் என்ன ஆச்சு? இவர் சாதாரண ஆள் இல்லை, இவர் சிவனடியார். எதற்காக யானையையும்? அதனால தான் தீர விசாரிக்கணும். சித்த விசாரம் செய்யாதே மனமே, தீர விசாரித்து செய். எதையுமே எடுத்தான் பிடிச்சேன் கவுத்தன்னு பேசக்கூடாது, தீர விசாரிக்கணும். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, எதையும் விசாரிக்கணும்.
இப்போ என்ன பண்ணினார் விசாரிக்கிறார், சுவாமி என்ன காரியம் அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், சிவகாமி ஆண்டாருடைய பள்ளித்தாமத்தை இந்த மதம் கொண்ட Yaanai பறித்து வீழ்த்தியது, அதை பார்த்து கொண்டிருக்கிற அஞ்சு பாகனையும் யாம் வெட்டி வீழ்த்தினோம் அப்படின்னார். இவர் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த புகழ்ச்சோழ மாமன்னர், என் பட்டத்து யானையை வெட்டிய உமக்கு நீ சாதாரண ஆளான்னு அவர் தண்டிச்சிருக்கணும். செய்யலை. இவர் பார்த்தார், இந்த பட்டத்து யானைக்கு சொந்தக்காரன் இந்த நாட்டு ராஜா நான், என்ன முதல்ல வெட்டாம எதுக்கு இந்த யானையை முதல்ல வெட்டினீங்கன்னு சொல்லி தம்முடைய உடைவாளை எடுத்து இதற்கு பரிகாரம் நானே தேடிக்கொள்கிறேன்னு தம்முடைய கழுத்தை தானே அறுக்க போனார். யாரு? நாட்டு ராஜா புகழ்ச்சோழ மாமன்னர். உங்களை போன்ற சிவனடியாருடைய மனது நொந்து விட்டது என்று சொல்லி தம்முடைய கழுத்தை தானே அறிய போனார். இதை எறிபத்தர் பார்த்தார். உங்களை போன்ற அடியாருடைய மனம் நொந்ததற்கு நான் காரணமாகிவிட்டேன் என்று சொல்லி அந்த உடைவாளை அவர் பிடுங்கி தான் கழுத்தை அறுக்க போனார். இது ரெண்டு பேரையும் பார்த்தார் Karur பெருமான். ரெண்டு பேருடைய மழுவையும் கத்தியையும் மறைத்து விடையில வந்து காட்சி கொடுத்தார். இது நம்முடைய அருள் திருவிளையாடல் என்று சொல்லி ரெண்டு பேரையும் அந்த அருள் செய்து இறந்து போன யானையை உயிர்ப்பித்தார், இறந்து போன அஞ்சு பாகனையும் உயிர்ப்பித்தார். மீண்டும் சிவகாமி ஆண்டாருக்கு மலரை கொடுத்தார். அவரவர் தம்முடைய சிவப்பணியை நடத்தினார். இது இத்தனை அதிசயமும் நடந்த ஊர் Karur. இது நடந்த ஊர் Karur. இந்த ஊர்ல ஒரு நாளாவது போய் அந்த பெருமானை பார்க்க வேண்டாமா? பசுபதீஸ்வர பெருமான். இந்த ஊர் ரெண்டு அம்பாள், சௌந்தரநாயகி, அலங்காரவல்லி. இந்த சௌந்தரநாயகிங்கிற அம்பாள் சிவபெருமான் நோக்கி தவமிருந்து திருமணம் நடத்துனதுனால இந்த அம்பாளை வச்சிருந்தாங்க. இந்த அம்பாள் திருப்பணி செய்கிற பொழுது இந்த அம்பாளுடைய கை விக்னப்பட்டு விட்டது. உடனே இந்த அம்பாளை கீழே புதைச்சிட்டாங்க. இந்த கோயிலில் கீழே புதைச்சிட்டாங்க. இந்த அம்பாளை புதைச்சிட்டு புதிதாக ஒரு அம்பாளை வச்சாங்க. அலங்காரவல்லிங்கிற ஒரு அம்பாளை வைத்தார்கள். இந்த அலங்காரவல்லியை தீபாரணை பண்ணுகிற பொழுது சிவ ரெண்டு பேர் பக்கத்தில் நிற்கிற மாதிரியே தெரிஞ்சது. இருக்கிறது ஒரு அம்பாள் தானே, எதுக்கு ரெண்டு ரெண்டா தெரியுதுன்னு தெரியலையேன்னு பார்த்தார். உடனே இந்த கீழே ஏதாவது இருக்குமோ நினச்சி கீழே பறித்தார்கள். மூலஸ்தான மூர்த்தியை பறிச்சாங்க ஒரு நூறு ஆண்டுக்கு முன்னாடி. கீழே பறிக்கிற பொழுது கை விக்னப்பட்ட அம்பாள் சவுந்தரநாயகி உள்ளே இருந்தது. இந்த அம்பாளையும் வழிபட வேண்டும் என்பதற்காக மீண்டும் அந்த அம்பாளை எடுத்து ஒரு தனி சன்னதி கட்டி சவுந்தரநாயகின்னு பேர் வச்சு இன்னமும் வழிபாடு நடக்கிறது Karur இல். ரெண்டு அம்பாள் இருக்கிற தலம் அலங்காரவல்லி, சவுந்தரநாயகி. Karur தேவர் பதினெட்டு சித்தர்களில் மிகப்பெரிய புனிதர். ராஜராஜ சோழனுக்கு குருநாதர். ராஜராஜ சோழனுக்கு குருநாதர். தஞ்சாவூரில் லிங்கத்தை சாதனை பண்ணினா ராஜராஜ சோழன் லிங்கம் நிற்கவே இல்லை, அப்படி ஆடிச்சு.
தான் குருநாத போய் கேட்டான், குருநாத பெருமானே, இவ்வளோ பெரிய கோயிலை கட்டின, உள்ள இருக்கிற மூலஸ்தான மூர்த்தி ஆடுகிறார்களே சாய்கிறார்களே, என்ன பண்றதுன்னு கேட்டார். ஒன்றும் பயப்படாதவா அப்படின்னார். வெத்தலையை எடுத்தார், பஞ்சாட்சரத்தை எழுதினார், மந்திரம் சொன்னார், தம் வாயில போட்டு நன்றாக மென்றார். யாரு? Karur தேவர். ஓம் நமசிவாயன்னு சொல்லி அந்த தாம்பூலத்தை சுவாமியினுடைய அஷ்டபந்தன மரந்தில் போய் அப்படி உமிழ்ந்தார். உமிழ்ந்த உடனேயே லிங்கம் நேராக நின்றது. அந்த நின்ற லிங்கம்தான் தஞ்சாவூர் பெருவுடையார் பிரகதீஸ்வர பெருமான். அவர் நிற்கவே முடியல. Karur தேவருடைய வாயிலுடைய திருவாய் உமிழ் பட்டதுனால சுவாமி நின்னார். அப்ப எவ்வளோ பெரிய ஞானி Karur சித்தர். கரூர்ல ஒருத்தர் இருக்கிறார், நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராங்கிற மிகப்பெரிய ஞானி. அவரை நினைச்சாவே முக்தி கிடைத்து விடும், ஞானம் கிடைத்து விடும். வாழ்க்கையில ஒரு முறையாவது நெரூர் போய் தரிசனம் பண்ணணும். இந்த ஊரை சுத்தி பல சிவாலயங்கள் இருக்கிறது, பல சிவாலயம் பல சிவாலயங்கள் இருக்கிறது. அந்த சிவாலயமெல்லாம் சென்று வழிபட வேண்டும். தொண்டலாம் மலர் தூவி ஏத்த நஞ்சுண்டு. இந்த கரூருக்கு ஆம்ரவனம்னு பேரு. ஆம்ரம்னா மாங்காய், மாம்பழம்னு பேரு, ஆம்ரம் அப்படின்னு பேரு. ஆம்ரவனம் தான் அமராவதினு மாறிடுச்சு. ஆம்ராவதி ஆம்ராவதி ஆறு இன்னைக்கு அமராவதின்னு ஆயிடுச்சு. அமராவதி அல்ல, அது பேர் என்ன, ஆம்ராவதின்னு பேர். மாமரங்கள் சூழ்ந்த காடு இந்த Karur. Karur சித்தர் வாழ்ந்த பதி Karur. அடியார் துன்பத்தெல்லாம் தீர்க்கிற ஊர் Karur. மீண்டும் நமக்கு பிறவியை தாராது இருக்கிற ஒரு பழமையான ஊர் இந்த கருவூர். ஊர் நிலை போக்குகிற ஆனடையப்பர் வாழ்கிற ஊர் இந்த திருக்கருவூர். எம்பிரான் எறிபத்தநாயனார், எம்பிரான் புகழ்ச்சோழ மாமன்னர் ஆகிய பெருமக்கள் வாழ்ந்து சிறப்படைந்த பதி இந்த திருக்கருவூர். அந்த ஊர்ல எம்பிரான் thirugnanasambandar பாடிய Pathigam இந்தல பண்ணிலே அமைந்திருக்கிற திருக்கருவூர் ஆனிலை விண்ணப்பம் செய்வோமாகுக. திருச்சிற்றம்பலம். தொண்டலாமலர் தூவிய தனஞ்சு உண்டலா உயிராய தன்மய கண்டனார் கருவூருள் ஆனிலை அண்டனார் அருளேயும் அன்பரே நீதியார் நினைந்தாய நான் மறை ஓதியாரோடும் கூடலா புகழ் காதினார் கருவூருள் ஆணிலை ஆதியார் அடியார்தம் அன்பரே விண்ணுளாமதி சூடி வேதமே பன்னுளா பரமாய பண்பினார் கண்ணுளா கருவூருள் ஆணிலை அண்ணலார் அடியார்க்கு நல்லரே. முடியர் மும்மத Yaanai ஏரூரி கொடியர் பூங்கனை வேளை செற்றவர் கடியுளா கருவூருள் ஆணிலை அடிகள் யாவையும் மாய ஈசரே பங்கைய மலர் பாதர் பாதியோ மங்கையர் மணி நீல கண்டர்வா கங்கைய கருவூருள் ஆணிலை தம் மன்னரே. தேவர் திங்களும் பாம்பும் சென்னியில் மேவர் மும்மதில் எய்த விள்ளியார் காவலர் கருவூருள் ஆணிலை மூவராகிய மொயம்பரல்லரே. பண்ணினார் படியேற்றர் நீற்றல்மை பெண்ணினார் பிறை தாங்கு நெற்றியர் கண்ணினார் கருவூருள் ஆணிலை நீனார்தமை நாளும் நாரரே. கடுத்த வாலரக்கன் கையிலையை எடுத்தவன் தலை தோலும் தாளினார் அடுத்தவன் கருவூருள்ள நிலை கொடுத்தவன் அருள் கூத்தன் நல்லனே. புழுது மாநில தேனம் ஆகிமால் தொழுது மாமலரோனும் கீழ கழுதினான் கருவூருள் ஆனிலை முழுதுமாகிய மூர்த்தி பாதமே புத்தர் புன்சமன்னாதர் பொய்யூரை பித்தர் பேசிய பேச்சை விட்டு வை பத்தர் சேர் கருவூருள்ள ஆனிலை அத்தர் பாதம் அடைந்து வாழ்மீனே. கந்தமார்பொழில் காழியுள் Gnana Sambandhan சேர் கருவூருள் ஆனிலை எந்தையை சொன்ன பத்தும் வல்லவர் சிந்தையில் துயராய தீர்வரே. எந்தையை சொன்ன பத்தும் வல்லவர் சிந்தையில் துயராய தீர்வரே. ஏ ஆரூரமண்டரசே போற்றி. அலங்காரவள்ளி அம்மை திருவடிகள், சௌந்தரநாயகி அம்மை மலரடிகள், பசுபதீஸ்வர பெருமான் திருவடிகள்.